Hi friends, welcome to K B C Samaiyal. நம்ம இப்போ வர இஃப்தாருக்கு ரொம்ப சூப்பராக ஜவ்வரிசி வச்சு சூப்பரான டெசர்ட் வந்து செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷன் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஜெல்லி செய்யறதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரம் வந்து வச்சுருக்கிறேன். இதில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து ரொம்ப சேர்க்க தேவையில்லை. தண்ணி ரொம்ப சேர்த்துட்டோம்னா ஜெல்லி வந்து ஒழுங்காக வந்து வராது. நீங்கள் எந்த ஃப்ளேவர் ஜெல்லினாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து ப்ளூபெரி வந்து யூஸ் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் ஸ்ட்ராபெரி எதுனாலுமே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணி இப்போ நல்லா கொதிச்சு வந்து வரட்டும். இப்போ வெந்நீர் நல்லா கொதிச்சிடுச்சு. இந்த அளவுக்கு கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து நம்ம ஜெல்லி பவுடரை வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த ஃப்ளேவர்னாலுமே எடுத்துக்கலாம். ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. போட்டு ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த ஜெல்லி பேக் கூட இந்த மாதிரி உள்ள ஒரு ஒயிட் கலர் பவுடர் வந்துருப்பாங்க, அதையும் இது கூடவே சேர்த்துக்கலாம். இந்த பவுட்ரு வந்து போட்டால் தான் ஜெல்லி வந்து செட் ஆகி வரும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டோம். ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிட்டேன். வெந்நீர் நல்லா கொதிச்சா போதும். ஜெல்லி பவுட்ரு சேர்த்து நல்லா கொதிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. தண்ணி ரொம்ப சேர்த்துடக்கூடாது, அப்போ தான் ஜெல்லி வந்து கரெக்டாக வந்து வரும். நீங்கள் தண்ணி நிறைய சேர்த்துட்டிங்கன்னா ஜெல்லி வந்து ஒழுங்காக செட் ஆகாது. அப்படியே செட் ஆகாமல் கொஞ்சம் நேரத்தில் லிக்விடாக இருந்தால் ஆகிடும். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நான் இந்த மாதிரி ஒரு கண்ணாடி ட்ரே வந்து எடுத்துருக்கிறேன். நீங்கள் தட்டு, டிஃபன் பாக்ஸ் எதுனாலுமே வந்து எடுத்துக்கலாம். இல்லை மோல்டு எதுனாலுமே எடுத்துக்கலாம். இதில் வந்துட்டு நான் ரெடி பண்ணி வச்சுருக்கிற ஜெல்லியை வந்து சேர்த்துருவோம். இந்த ஃப்ளேவரும் இந்த கலருமே ரொம்ப சூப்பராக வந்துருக்கும். நான் மீதியை வந்துட்டு வேறு ஏதாவது மோல்டு இதில் வந்து நான் சேர்த்துக்க போகிறேன். இப்போ எல்லாத்தையும் ஊற்றி வந்து வச்சாச்சு. இதை வந்து ஒரு அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வந்து வச்சு நல்லா செட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் மீதி இருக்கிற ஜெல்லியை வந்து இந்த மாதிரி ஹாட் மோல்டில் வந்து ஊற்றி வந்து வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி நம்ம செய்யும் போது குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்பவுமே செட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப சூப்பராக இருக்கும். இதையும் சேர்த்து நல்லா செட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இன்னொரு கடாயில் ஒரு அரை லிட்டர் அளவுக்கு கெட்டியான பால் வந்து சேர்த்துக்கலாம். நல்லா திக்கான பால் சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். பால் சேர்த்தாச்சு, நல்லா காய்ச்சி வந்து எடுத்துக்கலாம். இப்போ பால் நல்லா கொதித்து பொங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து முக்கால் கப் அளவுக்கு ஜவ்வரிசியை வந்து நல்லா கழுவி வந்து வச்சுருக்கிறேன். இப்போ அதை வந்து சேர்த்துடலாம். இந்த பாலே டேரெக்டாக போட்டு வேக வைக்க போகிறேன். நம்ம தனியாக வந்து ஜவ்வரிசியை வேக வச்சுட்டு ரெண்டாவது பாலை சேர்க்கறதை விட நம்ம பாலை சேர்த்து வேக வைக்கும் போது பால் நல்லா திக்காக இருக்கும், டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். பாலை சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஜவ்வரிசி நல்லா வெந்து நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகி வரணும். அந்தளவுக்கு நல்லா கலந்து வந்து விட்டுப்போம். நான் நைலான் ஜவ்வரிசி எடுத்துக்கலாம், சீக்கிரமாக வந்து வெந்துடும். நீங்கள் மாவு ஜவ்வரிசி எடுக்கிறீங்கன்னா ஒரு கால் மணி நேரம் ஊற போட்டு வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க, சீக்கிரமாக வெந்துடும். பாலும் கொஞ்சம் திக்காகி வரட்டும். இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. பாலை ஜவ்வரிசி நல்லா வெந்து பால் நல்லா கெட்டியாக இருக்குது. ஜவ்வரிசி நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகி வந்திருக்கு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நல்லா சைடில் நிறைய ஆடைகள் வந்து வரும். இது எல்லாத்தையும் சேர்த்து சேர்த்துட்டுக்கோங்க. டேஸ்ட் ரொம்ப சூப்பராக வந்துருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வந்து வச்சுக்கலாம். நான் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வெனிலா ஃப்ளேவர் கஸ்டர்ட் பவுடர் வந்து எடுத்துருக்கிறேன். இதுலேயே கொஞ்சமாக வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் தண்ணியில் பால் எதுனாலுமே சேர்த்துக்கலாம். டேரெக்டாக அந்த சூடு பால் வந்து நம்ம பவுடராக சேர்க்கும் போது கட்டி கட்டியாக ஃபார்ம் ஆகிடும். ஸ்மூத்தாக வந்துருக்காது, நல்லா இருக்காது. ஃபஸ்ட்டு நம்ம இந்த மாதிரி தண்ணியிலேயே பாலில் மிக்ஸ் பண்ணி சேர்க்கும் போது நல்லா ஸ்மூத்தாக க்ரீமியாக வந்துருக்கும்.
உங்கள் பாலோட அளவுகளை பொறுத்துட்டு கஸ்டர்ட் பவுடர் அளவுல கூட்டியோ குறைச்சியோ சேர்த்துக்கோங்க. நான் அரை லிட்டர் அளவுக்கு பாலுக்கு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் வந்து சேர்த்துருக்கிறேன். ஜவ்வரிசியோடு சேர்த்துருக்குறோம். ஏன்னா ஆறுனதுக்கப்புறம் ரொம்ப வந்து கெட்டியாகிடும், நல்லா இருக்காது. கொஞ்சமாக இருந்தாலே போதும், ஒரு ஃப்ளேவருக்காக மட்டும்தான். இப்போ இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்துட்டு சேர்த்துடலாம். ஊற்றும் போதே லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க, டக்குன்னு கெட்டியாகும். பாருங்கள், சட்டுன்னு கெட்டியாக ஆரம்பிச்சிருச்சு. ஸ்டவ் கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கை விடாமல் கலந்து விட்டுக்கோங்க. நல்லா ஜவ்வரிசி வெந்ததுக்கப்புறம் தான் கஸ்டர்ட் பவுடர் வந்து சேர்க்கணும். கஸ்டர்ட் பவுடர் சேர்த்த உடனே கெட்டியாகிடும். அதுக்கப்புறம் ஜவ்வரிசி போட்டால் ஒழுங்காக வேகாது. பாருங்கள், ரெண்டு நிமிஷம் கூட ஆகலை, இந்த அளவுக்கு நல்லா திக்காகிடுச்சு. நல்ல ஃப்ளேவராக இருக்குது. எந்த ஒரு எக்ஸ்ட்ரா வந்து ஒரு எசன்ஸ் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. நல்ல ஃப்ளேவராக ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா திக்காயிடுச்சு. இப்போ நம்ம சீனி வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து முக்கால் கப் அளவுக்கு சுகர் வந்து எடுத்துருக்கிறேன். நீங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் சீனிக்கு பதிலாக கண்டென்ஸ் மில்க்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை பாதி சீனி பாதி கண்டென்ஸ் மில்க்கு யூஸ் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். உங்கள் இனிப்பு தகுந்த மாதிரி சீனி சேர்த்துக்கோங்க. சீனி கொஞ்சம் மெல்ட் ஆகும்போது கொஞ்சம் லைட்டாக லிக்விட் ஆகும். நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுக்கோங்க, நல்லா திக்காகிடும். அப்போ அஞ்சு நிமிஷம் ஆகிடுச்சு. இந்தளவுக்கு நல்லா திக்காகிருக்கு. இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிவிடுவோம். நம்ம இதுக்கு மேலே ரொம்ப கெட்டியாக்கிட்டோம்னா ஆறுனதுக்கப்புறம் ரொம்ப கெட்டியாகிடும். நம்ம கஸ்டர்டும் சேர்த்துருக்குறோம், ஜவ்வரிசியும் சேர்த்துருக்குறோம், ரொம்பவே கெட்டியாகிடும். இந்த அளவுக்கு இருக்கும் போது நீங்கள் வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கோங்க. இதுவே செம்ம டேஸ்ட்டாக வந்துருக்கும். சூடாகவும் சாப்பிடலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம இன்றைக்கி சில்லாக சாப்பிட்றதுனால ஃப்ரிட்ஜில் வந்து வச்சு நல்லா சில் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் ஐஸ் க்யூப்ஸ் எதுவுமே சேர்க்காதீங்க. ஐஸ் க்யூப் சேர்த்துட்டிங்கன்னா ஐஸ் க்யூப் மெல்ட் ஆனதுக்கப்புறம் நல்லா வந்து லிக்விட் ஆகிடும், டேஸ்ட் நல்லா இருக்காது. நல்லா ஃப்ரிட்ஜில் மட்டும் வச்சு நல்லா சில்லாக வந்து எடுத்துக்கலாம். இப்போ அரை மணி நேரம் நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா சில் பண்ணி எடுத்தாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா திக்காக க்ரீமியாக வந்து ஆகியிருக்கு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும், இதுக்கு மேலே வந்து நல்லா இருக்காது. உங்களுக்கு ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு சில்லான பால் வந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எனக்கு இந்த இந்த அளவுக்கு இருக்கும்போது நல்லாயிருக்கும். இப்படி வந்து எடுத்துக்கிட்டேன். இப்போ இது கூடவே நான் வந்து ஒரு கப் அளவுக்கு மாதுளம்பழம் வந்து எடுத்து வச்சிருக்கிறேன், அதை வந்து சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு கிரேப்ஸ் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துப்போம். நான் இனிப்பான கிரேப்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த ஃப்ரூட்ஸ்னாலுமே இதை சேர்த்துக்கலாம். ஃப்ரூட்ஸ் சேர்க்காமலே சாப்பிடலாம், டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஃப்ரூட்ஸோடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாதாம் பருப்பு கொஞ்சமாக சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துப்போம். பிஸ்தா பருப்பு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துப்போம். நட்ஸ் இந்த மாதிரி சேர்த்து சாப்பிடும்போது குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க, டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம நார்மலாக ஃப்ரூட்ஸ் அண்ட் நட்ஸ்லாம் கொடுக்கும் போது குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் இந்த மாதிரி ஜெல்லிலாம் சேர்த்து செஞ்சு கொடுக்கும் போது குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க, டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நல்லா சில்லாக வந்து சர்வ் பண்ணிடலாம். இப்போ நம்ம ஊற்றிச்ச ஜெல்லி நல்லாவே செட் ஆகிடுச்சி. பாருங்கள், சூப்பராக ஜெ செட் ஆகிடுச்சி. இது அப்படியே சாப்பிடலாம், செம்ம டேஸ்ட்டாக வந்துருக்கும்.
நீங்கள் இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஜெல்லிலாம் போட்டு டெசர்ட் பண்ணி கொடுக்கும்போது விரும்பி சாப்பிடுவாங்க, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ அதையும் அது கூடவே சேர்த்துக்கலாம். நீங்கள் ஜெல்லியை வந்து சர்வ் பண்ணும்போது போட்டுக்கோங்க. ஏன்னா எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணும்போது ஜெல்லி அவ்வளோமே வந்து உடஞ்சிடும். இப்போ வந்து எடுத்து வந்து வச்சாச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வர இஃப்தாருக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், அடிக்கடி செஞ்சு கேட்பாங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் iftar recipes, iftar dessert recipes நிறைய போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குற, மறக்காம செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங்.